tiruvarur விரைவுமகிளா நீதிமன்றத்தில் ஆண் இளம் சிறாருக்கு பாலியல் தொந்தரவு செய்த பெண்ணுக்கு ஐம்பத்தி நான்கு வருடம் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் பதினெட்டாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்தாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நன்னிலம் தாலுகா எரவாஞ்சேரி காவல் நிலையத்தில் பெற்றோர் தனது பத்தாம் வகுப்பு படிக்கும் மகனை காணவில்லை என கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதில் விசாரணையில் பால்வாடியில் சமையல் வேலை செய்து வரும் தேதியூர் தெற்கு தெருவை சேர்ந்த லலிதா வயது முப்பத்தி எட்டு என்பவர் இளம் சிறாரை கடத்திச் சென்று டான்ஸ் கற்று தருவதாக வெளியூர்களுக்கு அழைத்துச் சென்று பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இது தொடர்பாக போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்தனர். tiruvarur விரைவுமகிளா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முடித்து இன்று போக்சோ வழக்கில் குற்றவாளி லலிதாவிற்கு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் பதினெட்டாயிரம் அபராதம் விதித்து மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இளம் சிறார்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களின் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என tiruvarur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் எச்சரித்துள்ளார்.